Rosanapatti அணியினர் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணியிருக்காங்க. Rosanapatti vs Usilampatti. தோக்கமட்டையில் பிரேம் அருமையாக போட்டிருக்காரு. ஓடிட்டாங்க. ஒரு ரன். 3-2. அருமையாக அடிச்சிருக்காருங்க. நெக்ஸ்ட் ஸ்டம்பில் 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். விழுந்துட்டார் கௌதம். நல்லா ஓட்டம், அருமையாக தட்டிருக்காரு. இன்னோட்டா ஓடிட்டாங்க. குயிக்காக ஒரு ரன். பிரேம் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட்டில். ஆறுமே இல்லை. ஆறா 4. மீண்டும் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட்டில். 6 இல்லை. பவர் பிளே குயிக்காக 2 ரன் ஓடிட்டாங்க. வந்து அடிச்சுட்டாங்க. உறுதியான 6. ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு இருக்காரு பிரேம் Usilampatti.
முடிவற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி 16 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
Usilampatti 16 ரன்கள். செல்வேந்திரன் டு கௌதம். அருமையாக போட்டிருக்காரு. இடத்த பார்த்து ரன் அவுட்டா ஓடிட்டாங்க. திருப்பி என்றாரு. டாட் அடிச்சுட்டாருங்க லெக் ஸ்டம்பில். ஆறா கேச்சா, ஆறா கேச்சா, 6. கௌதம் பேட்லேருந்து 6. 4ங்க. முன்னாடி குத்திருக்கான். 4. 6 இல்லை 4. நல்லா தட்டிருக்காரு. ஒரு ரன் குயிக்காக ஓடிட்டாங்க. அடிச்சுட்டாருங்க ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட்டா. பிரேம் பேட்லேருந்து மீண்டும் ஒரு 6. நல்லா போட்டிருக்காரு. ரென்னோட்டா ஓடிட்டாங்க. ரென்னோட்டா டாட்.
2 ஓவர் முடிவட்ட நிலையில் விக்கெட் இழப்பின்றி 28 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. பிரேம் அருமையாக அடிச்சிருக்காரு. கேட்சா? ஒரு run. Dot. Wide. Short off ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. ஒரு ரன். அடிச்சிட்டாருங்க. மீண்டும் ஒரு 6. மீண்டும் ஒரு 6. பிரேம்பேட்லேருந்து 6-4 போயிட்டு இருக்கு. அடிச்சிருக்காருங்க ஆஃப் ஸ்டம்பில். ஒரு கட்டி போயிட்டு இருக்காரு. 4 இருக்காரு. 6-4 ஏறி வந்திருக்காரு. ஸ்டெம்புக்கு மேலே போயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு அம்பியார். டாட்.
3 ஓவர்கள் முடிவட்ட நிலையில் விக்கெட் இழப்பின்றி 41 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
3 ஓவருக்கு 41 ரன். Usilampatti. அபி வந்திருக்காரு பவுலிங் போட. அபி டு கௌதம். அதான் பால் டாஸாக போட்டிருக்காரு. நல்லா ஃபீல்டிங் பண்ணிருக்காருங்க. ஒரு run. Abhi to Prem. Short பாலாக வீசப்பட்ட 6. மீண்டும் 6. பிரேம் பெட்லேருந்து 6 மட்டும்தான் அடிச்சிட்டு இருக்காரு. மீண்டும் அடிச்சிருக்காரு. கேட்சா? கேட்சா எடுத்துட்டாருங்க. கேட்சா நல்லா அடிச்சிட்டு இருந்தார் பிரேம். அவர் அடித்தது 5 சிக்ஸோ 4 சிக்ஸோ அடிச்சிருக்காரு. ஒரு 4 அடிச்சிருக்காரு. பேட்ஸ்மேன் இடதுகை மட்டையாளர் Nithin. Abhi to Nithan. Abhi to Nithin. சரியான பால். கொஞ்சம் ஆஃப் ஸ்டம்பில் போயிடுச்சுன்னா ஒயிட். அடிச்சிட்டாருங்க. கேட்சா? நல்லா எடுத்துருக்காரு கேட்சை. நல்லா கேட்சு. வந்த உடனே அடித்து கேட்ச் கொடுத்துட்டு போகிறார் நிதின். பேட்ஸ்மேன் சின்னா. அபி டு சின்னா. அருமையாக போட்டிருக்காரு. ஒயிட் கொடுத்துருக்காங்க. 9 ரன் அடிச்சிட்டாங்க Usilampatti.
ஷாட் நெக்ஸ்ட் டம்பில் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு நல்ல ஃபீல்டிங். 2 ரன் ஓடுவாங்களா? ஒரு ரன். ஷாட் நெக்ஸ்ட் டம்பில் தட்டியிருக்காரு. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங். ஒரு ரன் மட்டும்.
Usilampatti அணியினர் 4 ஓவர் முடிவெட்ட நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு 52 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
நல்ல பால் டாட். அஞ்சாவது ஓவர் போட வந்திருக்காரு மனோஜ். ஃபஸ்ட் பாலே டாட் போட்டிருக்காரு. நோ பால். பால் சைக்கிளை கௌதம் அடிக்க முயற்சி. ஸ்லோயரை போட்டு ஒரு ரன் ஓடிருக்காங்க. அடிச்சிட்டாருங்க. நான்கா நல்லா ஓடிட்டாங்க. குயிக்காக 2 ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓடிட்டாங்க. கடைசி 3 பந்து. மனோஜ் டு சின்னா. நல்லா போட்டிருக்காரு யாக்கர். ஒரு ரன். சரியான பால் டாட். வந்து இந்த ஓவரின் ஐந்தாவது ஓவர் கடைசி பால். நல்லா போட்டிருக்காருங்க. டாட். ஓவர்.
5 ஓவர்கள் முடிவெட்ட நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு 57 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
கௌதம் ரிட்டையர் கட் ஆகி போகிறாரு. அடுத்த பேட்ஸ்மேன் சுபாஷ். ஓவருக்கு 57 ரன் அடிச்சிருக்காங்க. உசிலம்பட்டி பவுலிங் போட்டுட்ருக்காங்க. ஷாட் இன்னோட்டா வந்த வேகத்தில் ரன் அவுட் பண்ணி விட்டாருங்க சின்னா. ஒரு பால் கூட ஸ்ட்ரைக் ஆடாமல் போகிறாரு சுபாஷ். அடுத்த பேட்ஸ்மேன் எஸ்எஸ்பிஎல் மனோஜ். ஸ்ட்ரைக்கில் சின்னா. நல்லா போட்டிருக்காரு. வைடு. கேட்சா எடுத்துட்டாருங்க கேட்சை. அடுத்த பேட்ஸ்மேன் கார்த்தி. பேட்ஸ்மேன் கார்த்தி நல்லா போட்டிருக்காரு. வைடு நல்லா போட்டிருக்காருங்க. டாட் போல்டுங்க. ஸ்லோயராக போட்ட பால் டாஸை விட்டு போல்டு ஆகிருக்காரு கார்த்தி. அடுத்து போத்தார் வந்திருக்காரு. கடைசி 2 பந்து சைக்கிளை போத்தார் தான் இருப்பார். 2 பந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸிங் அடிச்சிருக்காரு. கேட்சா 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்காக ஓடிட்டாங்க 2 ரன். பந்து கடைசி ஓவர் அடிச்சிட்டாருங்க. 1 ரன். ஓவர். 6 ஓவர் முடிஞ்சிருக்குங்க.
6 ஓவர் முடிவெட்ட வேளையில் 62 ஓட்டங்களை பெற்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து விளையாடும் Rosanapatty அணியினர் 6 ஓவருக்கு 63 ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என அறிவிக்கப்படும்.
6 ஓவருக்கு 63 அடிக்கணும் Rosanapatty.
Welcome to Namma Cricket. Subscribe now.